அனைவருக்கும் வணக்கம். கல்பாக்கத்திலிருந்து பொன் கதிரவன். இன்று ஜூலை 28 உலக இயற்கை வள பாதுகாப்பு நாள், வேர்ல்டு நேச்சர் கன்சர்வேஷன் டே. நாளைய தலைமுறைக்கு மாசற்ற பூமியை உருவாக்க உறுதியேற்போம். தொடரும் மக்கள் தொகை பெருக்கம், வாகனங்களின் நெருக்கம், தொழிற்சாலைகளின் ஆதிக்கம் போன்றவற்றால் இயற்கையை மாசுகளிலிருந்து காப்பாற்றுவது இப்போது உலக நாடுகளுக்கு பெரும் சவாலாக உள்ளது. இதனை கருத்தில் கொண்டு 1948ஆம் ஆண்டு பன்னாட்டு இயற்கை பாதுகாப்பு சங்கம் உருவாக்கப்பட்டது. சங்கம் உருவான ஜூலை 28ஆம் தேதி உலக இயற்கை வளம் பாதுகாப்பு நாள் என்று அனுசரிக்கப்படுகிறது. எதிர்கால தலைமுறைக்கும் பாதுகாப்பான சூழலை உருவாக்க இச்சங்கம் முயல்கிறது. உலகம் முழுவதும் தாவரம், விலங்கினம் என உயிர்கள் பல்வகைப்படுகின்றன. நீர், நிலம், காற்று, ஆகாயம் என அனைத்தும் மாசுக்களால் நிறைந்திருக்கின்றன. மாசற்ற சுகாதாரமான உலக அமைய பாடுபட வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமை. நீர்வளத்தையும் நிலவளத்தையும் பாதுகாக்க முயல்வோம். இயற்கையை நாம் பாதுகாத்தால் இயற்கை நம்மை பாதுகாக்கும். மனித வாழ்வில் இயற்கையின் முக்கியத்துவத்தையும் அதை ஏன் நாம் பாதுகாக்க வேண்டும் என்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் உலகம் முழுவதும் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. ஆதிகாலம் முதலே மனிதனின் வாழ்க்கையானது இயற்கையை சார்ந்தே உள்ளது. காடுகளுக்கு நடுவில் சுத்தமான காற்றை சுவாசித்து மனிதர்கள் வாழ்ந்த நிலை தற்போது மாறிவிட்டது. நகரங்களில் பெரும் இரைச்சல்களுக்கு மத்தியில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வாழ்வதையே நாகரிகமாக கருதும் ஒரு சமுதாயம் உருவாகி கொண்டிருக்கிறது. 10 ஆண்டுகளுக்கு முன்பு விளைநிலங்களாக இருந்த நிலங்கள் தற்போது பிளாட்டுகளாக காட்சியளிக்கிறது. மரங்கள் நிறைந்த பகுதிகள் மாநகர சாலைகளாக மாற்றம் கண்டுள்ளது. நீருக்காக நிலத்தை துளையிட்டு அதன் மட்டம் அதலபாலாத்திற்கு சென்று விட்டது. பூமி பந்து சூடாகி சுழன்று கொண்டிருக்கிறது. அதை தணிக்க நவீன வசதிகள் என்ற பெயரில் உடலுக்கு ஊறு விளைவிக்கும் உபகரணங்களை பயன்படுத்துவதில்தான் நாட்டம் உள்ளது. இந்த வகையில் தற்போது நிலவும் சுற்றுச்சூழல் மாசு, காலநிலையில் மாற்றம், புவி வெப்பமயமாதல் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் மனித குலத்தை நோய்களோடு போராட்டம் நடத்த வேண்டிய நிலைக்கு தள்ளியுள்ளது. அடுத்த 12 ஆண்டுகளுக்குள் இருக்கின்ற இயற்கை வளங்களை கட்டாயம் பாதுகாத்தே ஆக வேண்டும் என்ற இக்கட்டான நிலையில் உலக நாடுகள் அனைத்தும் உள்ளது. நமது நாடும் இதற்கு விதிவிலக்கல்ல. இதை கருத்தில் கொண்டே இயற்கை வளங்களை மேம்படுத்தும் திட்டங்களில் அரசுகள் முனைப்பு காட்ட வேண்டும் என்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
தூய்மையான இயற்கையும் அது சார்ந்த நல்வாழ்வும் இறைவன் நமக்கு அளித்த அருட்கொடைகள். பசுமையான சோலைகள், காடுகள், மரங்கள், உயிரினங்கள், புல்வெளிகள், விளைநிலங்கள், ஆறுகள், ஏரிகள், கடற்கரைகள் என்று ஒவ்வொன்றும் நமக்கு அளப்பரிய பலன்களை தருகிறது. இயற்கை என்பது நம் ஒருவருக்கு சொந்தமானது அல்ல, ஒட்டுமொத்த உயிரினங்களுக்கும் சொந்தமானது. நமது முன்னோர்கள் அதன் அருமை உணர்ந்து பேணி காத்து நம்மிடம் விட்டு சென்றுள்ளனர். நாம் அதனை மாசுகளிலிருந்து காத்து நாளைய தலைமுறைக்கு தூய்மையுடன் ஒப்படைக்க வேண்டியது முழு முதற் கடமையாக உள்ளது. மொத்தத்தில் இயற்கையை நாம் பாதுகாத்தால் மட்டுமே அது நம்மை பாதுகாக்கும் என்பதில் மனதில் நிலைநிறுத்துவோம். இந்த நாளில் அதற்கான உறுதியை ஏற்போம். நன்றி.